ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. விமர்சனங்களை கடந்து செல், நீ வெற்றி அடைவா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பல விமர்சனங்களை கடந்து தாங்க நான் வந்துக்கிட்டே இருக்கேன். ஆக்சுவலாக நான் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணுனாங்க. பட் அதெல்லாம் கடந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் விமர்சனங்களை கடந்து போகிறவ, அதையே அழுது புலம்பிட்டு உக்காந்துட்டு இருக்க மாட்டேங்க. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு சென்ட் இடம் காலி இடத்த நம்ம பில்டிங் ஓனர்கிட்ட கேட்டிருந்தோம். அவரும் கொடுத்தாரு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை சென்ட் இடத்துல ஃபேவர் கல் பதிக்கணும். ஏன்னா நம்ம அங்கனக்குள்ளே மர மர நிழல் இருக்குது. அதனால் பிள்ளைகளை வந்து அவுத்து விட்டா விளையாண்டுட்டு ஜாலியாக இருப்பாங்க இல்லையா? அதுக்காக அந்த பணி வந்து இன்றைக்கி நடந்துகிட்ருக்குங்க. அதனால் சாணக்கியனை வந்து ஈவினிங் தான் ஆஸ்பத்திரி கூட்டி போகணும். இவங்க கிட்டத்தட்ட இப்போ மணி பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு. முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சுங்க. இனி இந்த கல்லை பதிச்சிட்டாங்கன்னா அடுத்து அவங்க கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பிள்ளைங்களை உள்ளே கொண்டு வந்து கட்டணும். அதனால் பிள்ளைங்களை வந்து நம்ம பில்டிங் ஓனர் ஒர்க் ஷாப்பு முன்னாடி இருக்குங்க, அங்கே வந்து நிழலில் கட்டியிருக்கேன். எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பண உதவி தேவை. கிட்டத்தட்ட இப்போ இதுக்கு வந்து இருபது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகும்னு சொல்லியிருக்காங்கங்க. கடவுள் சத்தியமாக என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்குது. அவர்கிட்ட நான் முடிஞ்ச வரைக்கும் தந்துடுறேங்க. இல்லைன்னா இன்னும் ரெண்டு நாளில் தர்றேன்னு சொல்லி தான் அந்த வேலையை பார்க்க சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு ஃபுல்லாக ஃபினிஷிங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நான் யாருக்காகவும் செய்யலை, நான் பிளான் பண்ணது தான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கேன். அதனால் முடிஞ்சவங்க பண உதவி பண்ணுங்கள். இந்த ஃபேவர் கல் ஒவ்வொரு கல்லுலேயும் உங்களோட பேர் பதிக்கப்படும். அந்த மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். நம்ம பெட் லவர், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நான் கஷ்டப்படுறது விரும்பாதவங்க, நான் என்னோடய நலம் விரும்பிகள் கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. முடிஞ்சவங்க உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி இன்றைக்கி ஈவினிங்குள்ளே உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு போடுங்க. Thank you all.